நம்ம சிவபித்தன் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அடியார்களே. பொதுவாக திருவாசகத்தை படிக்கும்போது யாருமே உருகாமல் இருக்க முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது உணர்வு பூர்வமாக படிக்க வேண்டிய வரிகள். ஏனோ தானோ அப்படின்னு படிக்கும்போது அதனுடைய பொருளை உணர்ந்து படிக்கும் போதும் கூட அதனுடைய சுவையை, அந்த உணர்வை நம்மால் பெற முடியாது. மாணிக்க வாசகப் பெருமான் அதை எழுதும்போது என்ன மனநிலையில் இருந்தாரோ அந்த நிலைக்கு நாம் சென்று அந்த வார்த்தைகளை பார்த்தோமேயாயின் அது எழும்பை உருக்கக்கூடிய உணர்வுகளை ஒரு தட்டி எழுப்பக்கூடிய வார்த்தைகளாக வரிகளாக இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாது. திருவாசகம் முழுமையே அப்படின்னு இருந்தால் கூட அதில் ஆரம்பத்திலேயே ஐயா ஒரு வரியில சொல்லியிருப்பாங்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரியை எடுத்து மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு நிறைய விஷயங்கள் புரிய வரும். ஏன்னா முதல் வரியில சொல்லிட்டு நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரி இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படிங்கிற வரியை சேர்க்கும் பொழுதே தெரிஞ்சிருக்கணும் அவருடைய எண்ணங்களிலிருந்து எந்த நேரத்திலுமே நீங்காமல் இருக்கின்ற பரம்பொருளே, உன்னை மறப்பதற்கு இங்கு நான் பிறக்கவில்லை, உன் நினைவு என்னை விட்டு எப்பொழுதுமே நீங்குவது இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு பெரும் விஷயத்தை ரொம்ப அழகாக அந்த இடத்துல எடுத்து காட்டியிருப்பாங்க. நம்ம காலையில் எந்திரிக்கிறோம், வழிபாடு செய்கிறதுக்கு நம்ம பூஜை அறைக்கு போகிறோம், வழிபாட்டை முடிச்சுட்டு நம்ம இயல்பான வேலைக்கு திரும்புகிறோம், மாலையில் வந்து கொஞ்ச நேரம் வந்துட்டு வழிபாடு செய்கிறோம், நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம்னு வச்சுக்கோங்க. பஞ்சாட்சர மந்திரம் சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ இதுக்கிடையில் வேலை பளு அதிகமாக இருந்தது அப்படின்னா அந்த வேலையில் நம்ம கவனம் செலுத்திக்கிட்டு இருப்போம். அப்போ நம்மக்கிட்ட ஐயனுடைய நினைவு இருக்குமா, அவருடைய நினைப்பு இருக்குமா அப்படின்னா ஒரு சிலருக்கு அது கேள்விக்குறி தான். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வேலை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தர் பார்ப்பது வித்தியாசமாகிறது. செய்கின்ற கடினமான வேலை, எளிமையான வேலை, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வேலையிலே கவனமாக இருக்க வேண்டும், தவறில்லை. அப்படி இருக்கும்போது ஐயனுடைய நினைவு அங்கு இருக்குமா அப்படின்னா அது அவரவர்களுக்கே விட்டுவிட வேண்டியது.
ஆனால் ஐயன் எப்பொழுதுமே அவருடைய நினைவிலேயே இருந்திருக்கின்றேன் அப்படிங்கிறதத்தான் அந்த இடத்துல ஐயா குறிப்பிட்டு சொல்றார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்ட்டு. இமைப்பொழுதும் கண் இமைக்கின்ற நொடி கூட நான் உன்னை மறந்ததில்லை, என் நெஞ்சை விட்டு நீ நீங்கியது இல்லை அப்படிங்கிறது மூலமாக அவரோட உணர்வுகளில் கலந்தவர் சிவபெருமான் அப்படிங்கிறத எடுத்து சொல்றார். பார்க்கின்ற எல்லா பொருளையும் சிவமாக பார்த்தால்தான் இது அந்த இடத்தில் ஒப்புமைக்கு உள்ளாகும். நான் ஒரு வினாடியை எதிர்கொள்கின்றேன் அப்படிங்கும் போது அந்த காலத்தை சிவமாக எண்ணுவது, நான் ஒரு பொருளை பார்க்கின்றேன் அதை சிவமாக பார்க்கின்றேன் அப்படிங்கும் போது தான் அந்த இடத்துலையும் அது ஒத்துப்போகும். இமைப்பொழுதும் அப்படின்னா ஒவ்வொரு வினாடியும் நான் பார்க்கின்ற, நான் கடந்து போகின்ற, நான் தொடுகின்ற, நான் உணர்கின்ற எல்லா பொருளிலுமே ஐயன் நிறைந்திருக்கிறார் என்பதை உணரும் பொழுதுதான் இந்த இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படிங்கிற அந்த வரியை நம்மளால பொருத்தி பார்க்க முடியும். அப்ப அவருடைய எண்ணம், செயல், உணர்வு எல்லாமே எங்கே தான் இருந்திருக்கு அப்படின்னா ஐயன் மேலே தான் இருந்திருக்கு, சிவபெருமான் மேலே தான் அசைக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். நம்ம அப்படி இருக்கமா அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனால் மாணிக்க வாசக பெருமான் அவ்வாறே வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவருடைய பக்தியுடைய மேன்மையை யோசித்து பார்த்தால் நம்மெல்லாம் அவருடைய பக்திக்கு முன்னால் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரிய வரும். அடியார் பெருமைகளை பாடுவது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒன்று. நாம் பக்தி செய்கின்றோம் அப்படின்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஏதேனும் ஒன்றை எதிர்பார்த்து பக்தி செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாயிட்டு அப்படின்னே சொல்லலாம். அடியேன் முதற்கொண்டு. அப்படி இருக்கையில் எதுவுமே வேண்டாம், நீ மட்டுமே போதும் அப்படிங்கிற அந்த அன்பு செலுத்தக்கூடிய, பக்தி செலுத்தக்கூடிய மனநிலை அப்படிங்கிறது எப்பேற்பட்டதாக இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. உன்னை தவிர நான் வேறொன்றையும் பார்க்கவில்லை, பார்க்கின்ற எல்லாமே நீயாக இருக்கின்றாய், நான் உணர்கின்ற எல்லா நொடியும் நீயாக இருக்கின்றாய், என் கண் சிமிட்டல் கூட நீயாக இருக்கின்றாய். அந்த அளவுக்கு ஒரு பக்தி அப்படிங்கிறது எவ்வளவு ஆனந்தமானதாக இருந்திருக்கும், எவ்வளவு அற்புதமானதாக இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சா நம்ம மனம் அப்படியே ஆனந்தத்தில் படபடக்கும். அந்த மாதிரி ஒரு உணர்வைத்தான் நம்ம எப்பவுமே ஏங்கி காத்திருப்போம். அப்படி ஒரு உணர்வு நமக்கு ஏற்படாதா அப்படின்ட்டு. நம்ம இருக்க வேலை பளுவில் ஏதேனும் ஒரு நொடியில் அப்பனை நினச்சா கூட சந்தோஷமாயிடும்.
பொழுதுனிக்கும் ஒரு 10-12 மணி நேரம் வேலை செய்தாலும் கூட ஒரு 5 நிமிடம் ஓய்வு கிடைக்குது அப்படிங்கும் போது இந்த 5 நிமிடத்திலே ஒரு நிமிடம் வந்துட்டு அப்பனுடைய நினைவு இருக்கும் பொழுது ஆனந்தமாக இருக்கும். அந்த ஒரு நிமிடம் நம்மால் மறக்க முடியாததாக இருக்கும். இன்னைக்கு இவ்வளோ வேலை இருந்தப்பையும் அந்த ஒரு நிமிஷம் அப்பனோட மந்திரத்தை சொன்னேன், அவரை நினச்சிக்கிட்டே இருந்தேன் அப்படிங்கிற அந்த நினைவு இருக்கு பாருங்க, அது ரொம்ப ஆனந்தமானதாக இருக்கும். நமக்கு அந்த ஒரு நிமிடமே அவ்வளவு பெரிய ஆனந்தமாக இருக்கிறது என்றால் ஒவ்வொரு நொடியும் அவரை பற்றியே நினைத்து கொண்டிருந்த மாணிக்கவாசக பெருமானுடைய எண்ணங்கள், அவருடைய மனது எந்த அளவுக்கு ஆனந்தமாக இருந்திருக்கும் என்று எண்ணி பார்த்தால் அதனுடைய முக்கியத்துவம் அல்லது அதனுடைய சாராம்சம் நமக்கு தெரிய வந்துவிடும். அப்போ உண்மையான ஆனந்தம் எங்கிருக்கிறது அப்படின்னு தேடி தேடி அலைவோருக்கெல்லாம் அந்த ஒரு வரியே உங்களுக்கு பெரிய விளக்கத்தை கொடுத்து விட்டு போய்விடும். ஆனந்தத்தை தேடி அலைய தேவையில்லை. ஏனென்றால் எல்லா நேரங்களிலும் என்னுடன் நீக்கமர நிறைந்திருக்கின்றவர் இறைவன். சிவபெருமான் நீக்கமர நிறைந்திருக்கின்றார். அவர் என்னுள்ளே இருக்கும்போது நான் எங்கும் அமைதியை தேடி அலைய தேவையில்லை, எங்கும் ஆனந்தத்தை தேடி அலைய தேவையில்லை. என்னுள்ளே இருக்கின்றவரை உணர்ந்து கொள்ளும் பொழுது நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடியும் அவரையே நினைத்து கொண்டிருக்கின்றேன். நினைத்து நினைத்து மகிழ்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கின்றேன். என்னை விட்டு அவர் நீங்குவதே இல்லையே அப்படிங்கிற அந்த எண்ணம் எவ்வளவு உயர்வானதாக இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத சிந்தித்து பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றால், ஒரு வினாடி கூட அவரை மறக்காமல் நாம் இருக்க வேண்டும் என்றால், நாம் ஆற்ற வேண்டிய கடமையாது பார்க்கின்ற அனைத்தையும் சிவமாக பார்ப்பது, கடந்து போகும் நேரத்தை அனைத்தையும் சிவமாக எண்ணுவது, எந்த வினையாயினும் அவற்றை சிவமாக எண்ணுவது. இதுபோல நம்ம அந்த இடத்துல எல்லாத்தையும் சமமாக பார்க்கின்றோம் அப்படிங்கும்போது நாமும் மாணிக்கவாசக பெருமான் உணர்ந்த அந்த அருட்பெரும் ஜோதியில் ஏதேனும் ஒரு சிறிய பங்கை நம்மால் உணர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அவருடைய அனுபவம் கண்டிப்பாக யாருக்கும் கிட்டாது அப்படின்ற போதும் கூட ஐயனுடைய கடைக்கண் பார்வை கடத்தி விட்டால் ஏதேனும் ஒரு க்ஷணத்திலே நமக்கு அதுபோல ஒரு பேரின்பம் கிடைத்து விடாதா அப்படின்னு ஏங்குகின்ற பல கோடி ஆன்மாக்களுள் நாமும் ஒருவர் தானே. அவ்வாறு அந்த அனுபவம் கிடைக்க வேண்டும் என்றால் உண்மையான பக்தியை ஐயன் மீது செலுத்த வேண்டும். கடந்து போகின்ற ஒவ்வொரு நொடியும் கவனித்து அதிலே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அனைத்துமே சிவம், கடந்து போகும் காலம் கூட சிவம். வீணாக்காமல் அதை அனுபவிக்கின்றோம் அப்படின்னா அது ஆனந்தத்தை கொடுக்க வல்லது.
அப்ப ஐயா சொன்னது போல இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு சொல்வதன் மூலமாக அவரிலிருந்து இறைவனை எப்பொழுதுமே நாம் பிரித்து பார்க்க முடியாது. அவரிலிருந்து இறைவன் பிரிந்து இருந்ததே இல்லை. எப்பொழுதுமே அதே நினைவில், இறைவன் நினைவிலேயே இருந்திருக்கிறார். அவ்வளவு ஆனந்தத்தை அனுபவித்திருக்கிறார். அப்படிங்கும் போது அப்பேற்பட்ட ஆனந்தம் நமக்கு கிடைக்குமானா கிடைக்கும். எப்போது கிடைக்கும்? இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படிங்கிறத நாம் உணர்ந்து அதை அனுபவிக்கும் போது அப்பேற்பட்ட இன்பத்தை நாமும் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.